நம்மூர் தானுங்களா ஆமாய்யா இங்க கூலி யாரும் இல்லையா அப்படிதான் என்னங்க இல்ல இந்த ஊர்ல பொட்டி தூக்க ஆள் இல்லையான்னு கேட்ட எத்தனை தருவீங்க பத்து ரூபா தர பத்து ரூபாவா இந்த துண்ட உம் மேல எந்த இடத்துக்கு போன என் பின்னாடியா நீங்க இந்த காலத்துல ஏண்டா பூட்டி தூக்குறது பத்து ரூபாய் பேசாம या hmm? உங்களை பார்த்துருக்க மாட்டாங்க பேசுன கைக்கு வரட்டுங்க அப்புறம் இறக்கி பாவி மகனே என்ன காரியம் தான் செஞ்சு ஐயோ மன்னிச்சிருங்க ஐயா தோட்டத்துல வேலை செஞ்சிட்டு இருக்கிறப்போ உங்க அப்பா உசுர ஒட்டு பெரிய கவுண்டரும் உன படிக்க வைக்க அனுப்பிச்சாரு அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் உன் படிப்புக்காக காசு அனுப்பிட்டு இருக்கதே சின்ன கவுண்டர் தான் ஒவ்வொரு தலையில போய் என்ன நடந்து போச்சு இந்த பாரு தம்பி உங்க ஆத்தா கூலி வேலை செஞ்சு பொழைச்சுக்கிட்டு ஒன்ற சுமையும் உன்னால தூக்க முடியாம அடுத்த உங்க மலை ஏத்தி விடுற படிச்சு போட்டா மட்டும் எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்ல மனுஷங்கள மதிக்கவும் கத்துக்கணும் உன்ன படிக்க வச்ச எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்கணும்னு நினைக்கல பாத்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அதை தெரிஞ்சுக்கணும் நீ என்றானா மட்டுமா